Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 13/4/2024ஓட கெஸ்ஸிங் பார்க்கலாம். 12/4/2024ஓட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 7408. நண்பர்களே, 12ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் நம்ம போடல, சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் வீடியோ போட முடியல, மன்னிக்கவும். சரி, 13/4/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். சிங்கிள் போர்டை ஏபிசி 13/4/2024ஓட Karunya draw number பார்த்தீங்கன்னா 679. 679க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏபிசி ஏபிசியில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 6 9. சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 6 9. பி போர்டு பார்த்தீங்கன்னா 1 5. சி போர்டு பார்த்தீங்கன்னா 7 2. நண்பர்களே, நம்மளோட சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பராக தான் வந்துகிட்ருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. இது நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. சிங்கிள் போர்டு பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி பார்த்தலாம். ஏபி பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் 13ஆம் தேதிக்கானது. ஏபி பார்த்தீங்கன்னா 51, அடுத்து 95, அடுத்து 76. நண்பர்களே, ஏபியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் 51, 95, 76. பிசி பார்க்கலாம். பிசி பார்த்தீங்கன்னா 17, 63, 19. நண்பர்களே பிசி நண்பா. அடுத்து ஏசி பார்த்தீங்கன்னா 99, 33, 67. நண்பர்களே ஏபி பிசி ஏசி போர்டு நண்பா. ஏபி 51, 95, 76. பிசி பார்த்தீங்கன்னா 17, 63, 19. ஏசி பார்த்தீங்கன்னா 99, 33, 67. அடுத்தது ஆல் போர்டு நம்பர் நண்பா. ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய all board number compulsory winning நம்பராக தான் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் பெறுங்க. ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 5 9 5 9 ஆல் போர்டில் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது நண்பா. அதே போல் சப்போர்ட் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 7 சப்போர்ட் போர்டில் 1 7 நண்பா கேமுக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சப்போர்ட் போர்டில் எடுத்துக்காங்க. உங்களோட கெஸ்ஸிங்கு நம்மளோட கெஸ்ஸிங்கு மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங் வச்சு வெற்றி பெறுங்க. அதே போல் பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 957, 579, 795. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 957, 579, 795. அடுத்தது பார்க்கலாம், 3 டிஜிட்டில் பார்க்கலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய 3 டிஜிட்டல் 13ஆம் தேதிக்கானது. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி ஏபிசியில் 199, 317, 955. நண்பர்களே, 199, 317, 955. அடுத்து பார்த்தீங்கன்னா 653, 792, 515. 653, 792, 515. அடுத்து பார்த்தீங்கன்னா 917, 257, 659, 919. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசியில் 199, 317, 955, 653, 792, 515, 917, 257, 659, 919. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர்கள் எல்லாம் நம்மளோட தனிப்பட்ட கருத்து. நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். மேட்ச் பண்ணி சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் நீங்கள் எடுத்து வெற்றி பெறுங்கள். நம்மளோட சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பராக மட்டுமே வந்துட்டு இருக்கு நண்பா. சூப்பரான கெஸ்ஸிங்கில் 13/4/2024ஓட காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 617க்கானது. சிங்கிள் போர்டு ஆல் போர்டு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டு இருக்கணுமா. நம்ம MS today lottery சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆலில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. அதே போல் சப்போர்ட் போர்டில் 1 7 கொடுத்துருக்கோம். நாளைக்கு கேமுக்குள்ளே 1 7 வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 5 9. அடுத்து பார்க்கலாம் வாங்க. 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் டி போர்டு நம்பர் கொடுக்குறோம். ஏபிசி ஏபிசியில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய டி போர்டு நம்பர் 2 2 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நண்பா. டி போர்டு நம்பரில் 4 டிஜிட் நம்பர் வைக்கிறவங்க சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் 2 எடுத்துக்காங்க நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங்கில் 2 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக நம்ம வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க நண்பா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆலில் வச்சுருங்க. இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. லைக் பண்ணுங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளை வெற்றி நம் கையில், கண்டிப்பாக வெற்றி உண்டு. முயற்சி செய்வோம். முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். வாழ்த்துக்கள் நண்பா. நம்மளோட குறிக்கோள் பார்த்திங்கன்னா முழு வெற்றிக்கானது தான். கண்டிப்பாக முழு வெற்றி பெறுவோம். முயற்சி செய்வோம். முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள் நண்பா. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நாளை வெற்றி நம் கையில். வாழ்த்துக்கள் நண்பா.